என் செல்ல குழந்தையே, இன்று கிருத்திகை நாள். ஆடி கிருத்திகை என்பது சற்று விசேஷமான நாள் அல்லவா? என் பிள்ளையே, இந்த நாளில் இந்த வராகியானவள் உனக்கு ஒரு நல்ல செய்தியினை எடுத்துச் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற எந்த ஒரு செய்திகளானாலும் உனக்கு தெரிந்திருந்தாலும் சரி, தெரியாமல் போனாலும் சரி, அதனை உனக்கு நினைவுபடுத்த வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய கடமை. என் பிள்ளைக்கு சில விஷயங்கள் கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும் என்பது இந்த தாயானவள் என்னுடைய விருப்பம். அதனால் அம்மா உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு நினைவுபடுத்தி கொண்டேதான் இருப்பேன். அந்த வகையில் இன்று முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த கிருத்திகையில் நீ இரவு நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். இன்று மாலை வேளையில் நீ பூஜைகள் செய்கின்ற நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு இலையின் மீது நான் சொல்கின்ற ஒரு தீபத்தை முருகருக்கு ஏற்றி வைத்துப்பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கும். எங்கே மாற்றம், எங்கே திருப்பம், நீயும் சொல்லத்தான் செய்கின்றாய் என்று யோசிக்கின்ற என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் இவை எல்லாவற்றையும் நான் நடத்தி காட்டும் பொழுது நடக்கவிருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்வாய். எதற்காக இத்தனை கால தாமதம் என்பது நிச்சயமாக உனக்கு தெரிய வரும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் பெறுவதற்கு நீ தயாராக இருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் உன் கண் முன்னால் நிகழும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு சில விஷயங்கள் அதிகமான வேதனைகளை கொடுத்து விட்டது என்பது உண்மை. ஆனால் அதற்கெல்லாம் தீர்வு என்பது இந்த தெய்வத்திடம் இருக்கின்றது என்பதும் உண்மை. இந்த உண்மையை உணர்ந்ததனால்தான் இந்த வராகி என்னை தேடி வருகின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உகந்ததாக இருக்கும் பொழுது அந்த நாளில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை நீ சரியாக செய்து விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு கிடைக்கவிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நான் உன் கைகளில் கொடுத்து விடுவேன். எல்லா தெய்வங்களின் அருளையும் ஒருவர் ஒரே நேரத்தில் பெற்றுக்கொள்வது என்பது அத்தனை சாத்தியமான விஷயமா? நிச்சயமாக இல்லை. மனமுவந்து தான் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை யாரெல்லாம் மனதார செய்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமும் ஒரு நாள் நடக்கும் என்பதுதான் உண்மை.
அதைத்தான் இன்று உன் வாழ்க்கையில் நான் நடத்தி காட்டப் போகின்றேன். உனக்கு வரவிருக்கின்ற அத்தனை சோதனைகளிலும் இருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வரப் போகின்றேன். யாருக்காகவோ எல்லாம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். உனக்கான சந்தோஷங்களை நீ தொலைத்து விட்டாய். இதற்கு மேலும் இது உன் வாழ்க்கையில் சரியில்லை என்பதனை நீயே உணர்ந்ததனால்தான் இந்த நாளில் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள நினைக்கின்றாய். அம்மா, அடுத்தவர்களுக்காக என் சந்தோஷத்தை நான் தொலைத்தேன். ஆனால் எனக்காக யாருமே தன்னுடைய ஒரு சிறு விஷயங்களை கூட இழப்பதற்கு தயாராக இல்லை. அதை இழந்தால் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. அவர்களுக்காக நான் எவ்வளவோ செய்திருக்கின்றேன். ஆனால் அதை கூட அவர்களுக்கு எனக்காக இழப்பதற்கு மனமில்லை என்றால் எப்படி இதனை எல்லாம் இந்த வாழ்க்கையில் இனிமேல் என்னால் சகித்து கொள்ள முடியும்? நானும் எனக்காக வாழ துடிக்கின்றேன். என் வாழ்க்கையை எனக்கு மீட்டு கொடு அம்மா. நான் எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவித்தேனோ, எவ்வளவு காலம் அனுபவித்தேனோ, அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இனி ஒட்டு மொத்தமாக நான் சந்தோஷத்தை அனுபவிக்க துடிக்கின்றேன். நீ நினைத்தால் மட்டும்தான் அது எனக்கு கிடைக்கும். என் குழந்தை இப்படியெல்லாம் என்னிடத்தில் கேட்கும் பொழுது இந்த அம்மா இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேனா? உடனடியாக உன்னை தேடி நான் ஓடோடி வந்து விட்டேன். என் பிள்ளைக்கு இதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். என் குழந்தை மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களையும் நான் நிறைவேற்றி கொடுக்கத்தான் இப்பொழுது இந்த நல்ல நாளில் உன்னை சந்திக்கின்றேன். என் பிள்ளையே, ஆடி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாட்களுமே அற்புதமான நாட்கள். இந்த நாட்களில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ செய்யும் பொழுது இவையெல்லாம் உன் கண் முன்னால் வந்து நடக்கும். இவையெல்லாம் உனக்கு நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் நிறுத்தி கொடுக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் சில விஷயங்கள் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். அப்படித்தான் இப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. இந்த வராகி என் வாக்கினை கேட்டு நான் சொல்வது போல என் பிள்ளை நீ சரியாக செய்து விடுவாயானால் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி நிச்சயம். உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் நிச்சயம். இந்த சந்தோஷத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நேரத்தில் மனமுடைந்து நின்றாயோ அந்த நேரத்திலேயே இந்த வாழ்க்கையை நீ வாழவும் ஆரம்பித்து விடுவாய்.
கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை நீ பெற்றுக்கொள்வாய். யாரோடு இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அவர்களோடு மனநிறைவான வாழ்க்கையை என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டுவாய். உன்னுடைய தொழிலில் எல்லா விதமான முன்னேற்றங்களும் வரத் தொடங்கும். தெய்வத்தின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். அப்படி நான் சொல்லப் போகின்ற இலை என்னவென்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை தீபத்தினை என் பிள்ளை இன்று நிச்சயமாக உன் இல்லத்தில் நீ ஏற்ற வேண்டும். ஐந்து வெற்றிலைகளை ஒரு தாம்பூல தட்டில் பரப்பி வைத்து அதன் மேல் என் பிள்ளை இன்று ஒரு நெய் தீபத்தை நீ ஏற்றினால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றிகள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடும். என் பிள்ளைக்கான நம்பிக்கைக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீ ஏற்றுகின்ற நெய் தீபம் உன் வாழ்க்கையில் நல்ல ஒளியை ஏற்றி வைக்கும். என் பிள்ளையே, இந்த நெய் தீபமானது நாளைய விடியல் வரையிலும் நீ அணையாமல் பார்த்துக்கொள். உன் இல்லத்தில் இரவு முழுவதும் அது எரிந்து கொண்டே இருக்கட்டும். என் தங்கமே, நான் சொல்கின்ற இந்த விஷயத்தினால் உனக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை நடக்கப் போகின்றது. உன்னுடைய இல்லத்தில் பலவிதமான சந்தோஷங்கள் கூடி வரப் போகின்றது. எந்த நேரத்தில் எதை நினைத்து வேதனை கொண்டாயோ, எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலைகள் சரியாகவே ஆகாது என்று எண்ணி என் பிள்ளை மனதிற்குள் நீ சோதனைகளை சந்தித்தாயோ, அவையெல்லாம் நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு சிறப்பாகவே நடக்கும். நீ எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாமும் உனக்கான மனமகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். யாருக்காகவும் என் பிள்ளை மனதிற்குள் உனக்கான சந்தோஷத்தை கட்டுப்படுத்தாதே. எந்த உணர்ச்சிகளானாலும் அதை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் வெளிக்காட்ட வேண்டும். காரணமில்லாமல் கோபப்படுவதும் காரணமில்லாமல் சண்டையிடுவதும் தவறு. காரணத்தோடு அதை செய்தால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலும் நடக்காது. என் குழந்தைக்கு எப்படி எல்லாமோ சேர வேண்டிய வாழ்க்கை இப்பொழுது இப்படித்தான் என்கின்ற நிலைக்கு வந்துவிட்டது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இல்லாமல், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் இல்லாமல் நான் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்கின்றேன். நான் கொடுக்க போகின்ற நேரம் என் பிள்ளை நீ உன்னுடைய கவனக்குறைவினால் அதை இழந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நான் சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை தந்து கொண்டே இருக்கின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை பெற்றுவிட முடியும் என்கின்ற எண்ணத்தோடு நீ பயணிக்கும் பொழுது இந்த வராகியும் உன்னோடு பயணித்து கொண்டிருப்பேன். முருகப்பெருமானை வணங்கியவர்களுக்கு வாழ்க்கையில் இன்னல்கள் ஒரு பொழுதும் கிடையாது. என் பிள்ளையை, இன்றைய நாளில் அவருக்கு நீ செய்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக மனதை குளிர வைத்து உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையுமே உடனடியாக நிறைவேற்றி கொடுக்க வைத்துவிடும். நீ கேட்டதை விடவும் உனக்கு சிறப்பாக எல்லாவற்றையும் செய்து கொடுத்துவிடும்.
எந்த நேரத்திலும் என் பிள்ளை தெய்வத்தின் ஆசிகளை பெறுவதற்கு நீ தயாராக இருந்து கொண்டால் நிச்சயமாக உன் மனது எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். தெய்வத்தின் பாதத்தை சரணடைந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் ஒருபொழுதும் தோல்வி கிடையாது. தெய்வத்தை நம்பி இருக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டம் வராது. வருவது எல்லாம் ஒன்றும் இல்லாததாக பொடி பொடியாக மாறிவிடும். உனக்கு ஆரம்பத்தில் இன்னல்கள் வரும். சோதனைகளை தெய்வங்கள் அதிகமாக கொடுக்கும். ஏனென்றால் சோதனையின் முடிவில்தான் நல்லதொரு பதில் கிடைக்கும் என்பதனால் ஆரம்ப கட்டத்தில் சோதனைகள் அதிகமாகத்தான் இருக்கும். எல்லாம் முடியும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கானதாக மாறிவிடும். நீ நினைத்ததை விட எல்லாமும் என் பிள்ளைக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.